நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் பங்கு சந்தைகளுக்கு தேவையான பல்வேறு விதமான தகவல்களை நம்ம வீடியோவாக வந்து பதிவிட்டுக்கிட்டு இருக்கோம். நம்ம பதிவிடக்கூடிய தகவல்கள் நிறைய புதிய பிகினர்ஸ்க்கும் ஏற்கனவே ShareMarket டில் ட்ரேட் பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய நண்பர்களுக்கும் ரொம்ப வந்து உதவிகரமாக இருந்துகிட்டு இருக்கு. நம்ம நேற்றைய தினம் வந்து என்ன தகவல் சொல்லியிருந்தோம், இன்றைய தினம் மார்க்கெட் வந்து எப்படி ட்ரேட் ஆனிச்சு, நாளைய தினம் எப்படி ட்ரேட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. மார்க்கெட் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வீக்லி எக்ஸ்பைரி வந்து முடிஞ்சிருக்கு, நாளைக்கு வீக்லி க்ளோசிங் இருக்குது. எப்படி முடிவதற்கான வாய்ப்புகள் இருக்கும், மார்க்கெட் வந்து கீழே வந்துக்கிட்டு இருக்குது, இப்படியே கீழே போய்டுமா இல்லை மேலே வந்து போகிறதுக்கான வாய்ப்புகள் எங்கே இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் வந்து தெளிவாக அனலைஸ் பண்ணலாம். மார்க்கெட் வந்து ஒரு சூப்பரான ஒரு ட்ரெண்டை வந்து இப்போ ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கு நண்பர்களே. இந்த ட்ரெண்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா மார்க்கெட் வந்து நல்லா பாருங்கள், nifty வந்து கீழேருந்து இந்த ட்ரெண்டை மார்க்கெட் வந்து டச் பண்ணிவிட்டு பவுன்ஸ் ஆகுது அப்படிங்கிறத சொல்லியிருந்தேன். இந்த லெவலை டச் பண்ணி டச் பண்ணிவிட்டு மேலே போகுதுன்னு. இப்போ என்ன பண்ணிடுச்சு அப்படின்னா இந்த ட்ரெண்டை மார்க்கெட் பிரேக் அவுட் ஆனோன்னா ஒரு டவுன் சைடு வர ஆரம்பிச்சுது. அகைன் போயிட்டு இந்த கொஞ்சம் தூரம் போயிட்டு அகைன் இந்த ட்ரெண்டை ரீடெஸ்ட் பண்ணிவிட்டு திருப்பி கீழே வருது. கீழே வர்றது மார்க்கெட் வந்து பார்த்திங்கன்னா இமிடியேட்டான சப்போர்ட் வந்து பார்த்திங்கன்னா இருபத்தையாயிரத்தி முந்நூறு அப்படிங்கிறதுல இருக்குது. இந்த முந்நூறு அப்படிங்கிற லெவலில் மார்க்கெட் வந்து சப்போர்ட் எடுத்துகிட்டு அப்படியே போகுமா இல்லை இரநூறு வரைக்கும் வருமா அப்படிங்கிறத தான் பார்க்கணும். ஆனால் மார்க்கெட் ஓவரால் அப் ட்ரெண்டில் இருக்குது. ஆனால் இப்போதைக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா மார்க்கெட் வந்து சின்ன கன்சல்டேஷன், ஏன்னா நல்லா ஒரு தௌசண்ட் பாயிண்ட்ஸ் ஏறி இருக்குல்ல, இதை வந்து இப்படியும் பார்க்கலாம். மார்க்கெட் வந்து ஓவரால் மேலே போன மார்க்கெட்டு ஒரு ஃப்ளாக் பேட்டர்ன் வந்து ஃபார்ம் பண்ணிகிட்டு இருக்கு. இந்த லெவலில் வந்து பாருங்கள் ஒரு ஃப்ளாக் பேட்டர்ன். இந்த ஃப்ளாக் பேட்டர்ன் எப்போதுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்ல பவர்ஃபுல்லான பேட்டர்ன். இந்த பேட்டர்னை வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு சப்போர்ட் எடுக்கிறதுக்காக வரும். இந்த மாதிரி ஒரு பேட்டர்ன் சப்போர்ட் எடுத்துகிட்டு பிரேக் அவுட் ஆனிச்சுன்னா நல்ல ஒரு பெரிய அப் ட்ரெண்ட் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கும். சரிங்களா? இந்த ட்ரெண்ட் வந்து எங்கே இருக்குது அப்படிங்கிறத சொல்கிறேன். மார்க்கெட் இந்த லெவலில் சின்னதாக ரெசிஸ்டன்ஸ் எடுத்துகிட்டு வந்துக்கிட்டே இருக்குது. இதை வந்து பார்த்திங்கன்னா one of the flag pattern அப்படிங்கிறத நம்ம சொல்லலாம். இந்த ஃப்ளாக் பேட்டர்னை மார்க்கெட் வந்து பார்த்திங்க அப்படின்னா பிரேக் அவுட் ஆணுச்சு அப்படின்னா ஃபர்தராக ஒரு நல்ல ஒரு அப் ட்ரெண்ட் வரும். இந்த லெவலை வந்து பாருங்கள். இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒன் ஹவர்லேயோ ஃபிஃப்டீன் மினிட்லேயோ பார்த்தீங்கன்னா தெரியும் மார்க்கெட் வந்து என்ன பண்ணிக்கிட்டு இருக்குது அப்படிங்கிறத சொல்கிறேன். இந்த லெவலில் ரெசிஸ்டன்ஸ் எடுத்துகிட்டு திருப்பி கீழே வந்துச்சு, திருப்பி அகைன் இந்த லெவலில் போய் ரெசிஸ்டன்ஸ் எடுத்துகிட்டு கீழே வந்துச்சு. அகைன் இன்றைக்கும் வந்து பார்த்திங்கன்னா மார்க்கெட் இந்த லெவலில் ரெசிஸ்டன்ஸ் எடுத்துகிட்டு திருப்பி கீழே வந்திருக்கு. திருப்பி அகைன் இந்த லெவலில் மார்க்கெட்டு சப்போர்ட் எடுத்துகிட்டு இந்த லெவல் ரெசிஸ்டன்ஸ் எடுக்கிறதுக்கு போகிறதா வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிறத பார்க்கணும். எடுத்துச்சு அப்படின்னா அகைன் ஒரு ஃபால் ஆகும். இந்த முந்நூறு அப்படிங்கிற லெவல் வரைக்கும் வந்துட்டு மார்க்கெட் வந்து இந்த ட்ரெண்டை உடைக்கணும். இந்த ஃப்ளாக் பேட்டர்னை உடச்சி மார்க்கெட் மேலே போணுச்சு அப்படின்னா நல்ல ஒரு அப் ட்ரெண்டுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கும். டவுன் சைடு வந்து பார்த்திங்க அப்படின்னா மார்க்கெட் வந்து இந்த லெவல் இப்படி வருது. சரிங்களா? இந்த லெவல்லையே மார்க்கெட் வந்து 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 சப்போர்ட் எடுக்க ட்ரை பண்ணுது. ஓகே, இப்படி போயிட்டு மார்க்கெட் வந்து எந்த லெவலில் வந்து சப்போர்ட் எடுக்குது அப்படிங்கிறத பார்க்கணும். இந்த அடுத்தடுத்து இமிடியேட் சப்போர்ட் இருக்குது. இந்த மாதிரி ட்ரெண்டை தான் இப்போதைக்கு ஃபாலோ பண்ணிக்கிட்டோம் இருக்குது. சரிங்களா? இப்போ கீழே வர மார்க்கெட் இந்த லெவலுக்கு வந்துட்டு கூட பவுன்ஸ் ஆகும். சரிங்களா? நாளைக்கு கொஞ்சம் கீழே வந்துச்சு அப்படின்னா இந்த லெவலில் இப்படி வந்துட்டு அகைன் இப்படி பவுன்ஸ் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஓகே, இப்படி இப்படி வந்து தொட்டுட்டு மேலே போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இந்த இன்பிட்வீன் இடையில தான் வந்து நம்ம என்ன பண்ணணும்னா மார்க்கெட்டை வந்து ட்ரேட் ஆகிறதுக்கான ஏதாவது ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்கா அப்படிங்கிறத இன்ட்ராடேல பார்க்கணும். ஃபிஃப்டீன் மினிட்ல வந்து வச்சுக்கோங்க. ஃபிஃப்டீன் மினிட்ல வச்சுட்டு நல்லா பாருங்கள். இன்றைக்கி மார்க்கெட் வந்து எக்ஸாக்டாக மேலே போயிருக்கு. காலைல ஓ ஓப்பன் ஆன லெவல் மேலே மார்க்கெட் போயிட்டு இருந்தாலும் இந்த லெவலை போய் ரெசிஸ்டன்ஸ் எடுத்துகிட்டு டக்குன்னு கீழே வந்திருக்கு பாருங்கள். இங்கேருந்து ஒரு குட் ஃபால் அறநூறுலேருந்து நான் ஒரு ஒரு இரநூறு புள்ளிகள் சூப்பராக கீழே விழுந்திருக்கு. சரிங்களா? இமிடியேட்டான மார்க்கெட்டுக்கு சப்போர்ட் வந்து பார்த்திங்கன்னா நேற்றையோட இந்த லோ தான். சரிங்களா? இந்த ரேஞ்ச் வந்து ஒரு சப்போர்ட்டு இருபத்தையாயிரத்தி நானூறு அப்படிங்கிற லெவல் வந்து ஒரு சப்போர்ட்டு. ஒன்ஸ் இந்த லெவலை மார்க்கெட் பிரேக் அவுட் ஆனிச்சு அப்படின்னா இருபத்தையாயிரத்தி முந்நூறு. இந்த இருபத்தையாயிரத்தி முந்நூறுக்கு கீழே வந்துச்சு அப்படின்னா இருபத்தையாயிரத்தி இரநூறு அப்படிங்கிறது ஒரு சப்போர்ட்டு. ரெசிஸ்டன்ஸ் இமிடியேட்டான ரெசிஸ்டன்ஸ் வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த லெவல் இருபத்தி ஐயாயிரத்தி ஐநூறு அப்படிங்கிறது ரெசிஸ்டன்ஸ். அதற்கும் மேலே வந்துச்சு அப்படின்னா இருபத்தையாயிரத்தி அறநூறு இந்த லெவல் வந்து அடுத்தது ஒரு ரெசிஸ்டன்ஸாக இருக்கும். ஏன்னா இந்த லெவல் மார்க்கெட் வந்து மல்டிபிள் டைம் கன்சல்டேஷன் ஆகிருக்கு. இருபத்தி ஐயாயிரத்தி அறநூறு. ஓகே, அதற்கும் மேலே வந்துச்சு அப்படின்னா அறநூற்றி அறுபத்தெட்டு, அதற்கும் மேலே வந்துச்சுன்னா இருபத்தையாயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி மூணு. இந்த லெவல்லாம் மார்க்கெட்டுக்கு சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸாக இருக்கும். nifty யோட இப்போ கேரக்டர் என்ன, என்ன மாதிரியான ட்ரெண்டில் இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டீங்க. சரிங்களா? இப்போது இந்த லெவலில் மார்க்கெட் வந்து எப்போ பிரேக் அவுட் ஆகுது அப்படிங்கிறத பார்த்தோன்னா அடுத்தது ஒரு ட்ரெண்டு தெரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு வழி இருந்து கிடச்சிரும். சரிங்களா? தென் banknifty பார்த்துருவோம். அதுக்கு முன்னாடி மார்க்கெட் வந்து இன்றைக்கி எந்தெந்த செக்டர்லாம் பாசிட்டிவில் இருக்குது, என்னென்ன செக்டர்லாம் வந்து நெகட்டிவில் இருக்குது, nifty, banknifty, ஃபின் nifty லாம் வந்து எவ்வளோ Stocks வந்து பாசிட்டிவில் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துடலாம். இதே போல் மார்க்கெட்டை வந்து நீங்களும் ஓனாக அனலைஸ் பண்ணணும், யாரோட உதவி இல்லாமல் ட்ரேட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா மார்க்கெட்டை முழுசாக கற்றுக்கிட்டு ட்ரேட் பண்ணுங்கள். கற்றுக்கணுன்னு விருப்பம் இருக்கக்கூடிய நண்பர்கள் வாட்ஸ்அப்க்கான லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். கற்றுக்கணுன்னு விருப்பம் இருக்கக்கூடிய நண்பர்கள் வாட்ஸ்அப்பில் வந்து டெக்ஸ்ட் பண்ணுங்கள். அதே நேரத்தில் நம்ம சேனலுக்கு ஏதாவது நீங்கள் சப்போர்ட் பண்ணணும், ஏன்னா நம்ம டெய்லி வீடியோஸ்லாம் போட்டுக்கிட்டு இருக்கோம், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் தான் நிறைய போட்டிருக்கோம். நம்மளோட ப்ளேலிஸ்ட்லாம் போய் பாருங்கள். ஃப்ரீயாக கற்றுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஐம்பதுக்கும் மேற்பட்ட ஸ்ட்ராட்டஜிஸ் வந்து நம்ம ஃப்ரீயாகவே வந்து நம்ம ப்ளேலிஸ்ட்டில் வந்து கொடுத்துருக்கோம். போய் பாருங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கான்னு பாருங்கள். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு நம்மளோட சேனல்ஸ் வந்து ஃபார்வர்ட் பண்ணி விடுங்க. நம்ம சேனலுக்கு நீங்கள் ஏதாவது ரெக்கமெண்ட் பண்ணணும், நம்ம சேனலை வந்து க்ரோ பண்ணுறதுக்கு நீங்கள் எதாவது ஹெல்ப் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம ரெஃபரல் கீழே டிமெண்ட் அக்கௌண்ட் வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. டிமெண்ட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறதுக்கான லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இரண்டு விதமான டிமெண்ட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறதுக்கான லிங்க் வந்து கொடுத்துருக்கேன். முற்றிலும் ஃப்ரீ தான். தமிழ் கஸ்டமர் கேர் சப்போர்ட் இருக்குது. Very low brokerage. விருப்பம் இருக்கக்கூடிய நண்பர்கள் டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை பயன்படுத்தி டிமெண்ட் அக்கௌண்ட் வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? வாங்க வீடியோக்குள்ளார போயிடலாம். தென் பேங்க் nifty யை பார்த்துருவோம். பேங்க் nifty யும் வந்து பார்த்திங்கன்னா இந்த ட்ரெண்டை பிரேக் அவுட் ஆனிச்சு. இந்த ட்ரெண்டை பிரேக் அவுட் ஆனோன்னே மார்க்கெட் வந்து then next next follow ஆகிட்டு இருக்குது. சரிங்களா? இந்த இதை பற்றி நேற்றே நான் எக்ஸ்ப்ளனேஷன் காமிச்சேன். இந்த ட்ரெண்டை மார்க்கெட் வந்து பிரேக் அவுட் ஆகிடுச்சு, கீழே விழுந்துக்கிட்டு இருக்குது. சரிங்களா? ஒன்ஸ் மார்க்கெட் வந்து எந்த இடத்துல வந்து சப்போர்ட் எடுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்கணும். மார்க்கெட் வந்து then next support எடுத்துச்சுன்னா ஐம்பத்தாறாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தெட்டு, இதெல்லாம் சின்ன சின்ன சப்போர்ட்டு தான். கொஞ்சம் கீழே போய் தான் சப்போர்ட் எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த லெவல் வந்து பார்த்திங்க அப்படின்னா banknifty ஐம்பத்தாறாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தஞ்சு அப்படிங்கிறது ஒரு சப்போர்ட்டு. அதற்கும் கீழே வந்துச்சுன்னா ஐம்பத்தாறாயிரத்தி முந்நூற்றி ஐம்பது அப்படிங்கிறது ஒரு சப்போர்ட்டு. அதற்கும் கீழே வந்துச்சு அப்படின்னா ஐம்பத்தி ஐயாயிரத்தி எட்நூறு அப்படிங்கிறது ஒரு சப்போர்ட்டு. சரிங்களா? தென் ஐம்பத்தாறாயிரத்தி முந்நூறு இந்த லெவலில் வந்து சப்போர்ட்டு. மார்க்கெட் அப்படியே பவுன்ஸ் ஆகுது அப்படிங்கிற பட்சத்தில் கரெக்டாக எக்ஸாக்டாக வந்து பாருங்களேன், நம்மளுடைய லெவல் நேற்றுக்கு நம்ம சொன்ன லெவல்ஸில் மார்க்கெட் வந்து இந்த இடத்துல வந்து பாருங்கள் அழகாக ரீடெஸ்ட் பண்ணிவிட்டு ரிவர்சல் ஆயிருக்கு. இதை ஃபைவ் மினிட்ல வச்சு பார்த்தீங்கன்னா இன்னும் எக்ஸாக்டாக தெரியும். தெரியுதுங்களா? இந்த லெவலை ரீடெஸ்ட் பண்ணிவிட்டு வருது. ஒன் மினிட்ல வச்சு பார்த்தீங்கன்னா இன்னும் அக்யூரேட்டாக தெரியும். இந்த லெவலை வந்து எந்த அளவுக்கு ப்ராப்பராக ரெஸ்பெக்ட் பண்ணியிருக்குன்னு. அப்படியே கீழே வந்துச்சு அப்படின்னா அகைன் ஐம்பத்தாறாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தஞ்சு அப்படிங்கிறது தான் நெக்ஸ்ட்டு சப்போர்ட்டாக இருக்கும். ரெசிஸ்டன்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஐம்பத்தி ஏழாயிரம் அப்படிங்கிறது ஒரு ரெசிஸ்டன்ஸ். அதற்கு மேலே வந்துச்சுன்னா ஐம்பத்தி ஏழாயிரத்தி நூற்றி அறுபது அப்படிங்கிறது ரெசிஸ்டன்ஸ். அதற்கு மேலே வந்துச்சுன்னா ஐம்பத்தி ஏழாயிரத்தி அறநூறு, அதுக்கப்புறம் ஐம்பத்தி எட்டாயிரத்தி இரநூறு. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெசிஸ்டன்ஸாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். தென் Sensex Sensex வந்து பார்த்திங்கன்னா பொறுமையாக இறங்கிட்டு இருக்கு nifty போலவே. nifty போலவே இதுலேயும் ஒரு பேட்டர்ன் இருக்குது. எப்படி வந்துகிட்டு இருக்குன்னா இப்படி ஒரு பேட்டர்ன் வந்து ஃபார்ம் பண்ணியிருக்குங்களா? அகைன் அதை நான் ட்ரா பண்ணி காமிக்கிறேன். இப்படி கீழே வந்துட்டு ரெசிஸ்டன்ஸ், திருப்பி கீழே வந்துட்டு ரெசிஸ்டன்ஸ், திருப்பி கீழே வந்துட்டு திருப்பி ரெசிஸ்டன்ஸ் எடுக்க போகலாம். சரிங்களா? தென் இந்த லெவல் nifty போலவே வந்து பாருங்கள், இப்படி ஒரு ஃப்ளாக் பேட்டர்ன். சரிங்களா? இப்படி ஒரு ஃப்ளாக் பேட்டர்ன் வச்சுருக்குங்களா? இப்படியே வந்து இந்த ட்ரெண்டை தொட்டுட்டு மார்க்கெட் வந்து இப்படி எங்கே ரிவர்சல் ஆகுது அப்படிங்கிறத பார்க்கணும். இதுதான் இப்போதைக்கு Sensex ஓட trading மூவ் இப்படி தான் இருக்குது. இந்த லெவல் வந்து பார்த்திங்கன்னா எண்பத்தி மூவாயிரம் அப்படிங்கிறது ஒரு சப்போர்ட்டு. தென் அதற்கும் கீழே இருந்துச்சுன்னா எண்பத்தோராயிரத்தி ஐநூறு அப்படிங்கிறது ஒரு சப்போர்ட்டு. தென் அதற்கும் கீழே இருந்துச்சுன்னா எண்பதாயிரத்தி ஐநூறு அப்படிங்கிறது ஒரு சப்போர்ட்டு. தென் அதற்கும் கீழே வந்துச்சு அப்படின்னா எழுபத்தெட்டாயிரத்தி எட்நூறு அப்படிங்கிறது ஒரு சப்போர்ட்டு. தென் எண்பத்தி நாலாயிரம் அப்படிங்கிறது ஒரு ரெசிஸ்டன்ஸ். அதற்கு மேலே வந்துச்சுன்னா எண்பத்தாறாயிரம் அப்படிங்கிற லெவல் வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸ். இது Sensex க்கான லெவல்ஸு பார்த்துக்கோங்க. இந்த ட்ரெண்டை மார்க்கெட் வந்து ரெசிஸ்டன்ஸ் எடுத்துக்கிட்டு இருக்கு, அதையும் வந்து பார்த்துக்கோங்க. இந்த ட்ரெண்டை எப்போ பிரேக் அவுட் ஆகுது அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டு அதற்கு தகுந்தாற் போல் பிளான் பண்ணிக்கோங்க. ஓகே, இது லெவல்ஸு, இதை வந்து பார்த்துக்கோங்க. தென் Stocks லாம் எப்படி இன்றைக்கி பர்ஃபார்ம் பண்ணியிருக்கு அப்படிங்கிறத பார்ப்போம். Nifty யில் வந்து பார்த்திங்கன்னா இருபத்தோரு ஸ்டாக் பாசிட்டிவ், பாக்கி இருபத்தி ஒம்பது ஸ்டாக் வந்து நெகட்டிவில் இருந்திருக்கு. சரிங்களா? தென் கிட்டத்தட்ட ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஆஃப் ஸ்டாக்குக்கு மேலே வந்து நெகட்டிவில் இருந்திருக்கு. மார்க்கெட் இன்றைக்கி வந்து டவுன் ட்ரெண்டில் இருந்தது அப்படிங்கிறதுனால. தென் banknifty, பேங்க் Nifty யில் இருக்கக்கூடிய பன்னெண்டு ஸ்டாக்கில் ஒன்பது ஸ்டாக் வந்து நெகட்டிவ், வெறும் மூணு ஸ்டாக் மட்டும்தான் பாசிட்டிவில் இருக்குது. ஓவரால் கிட்டத்தட்ட செவன்ட்டி பர்சன்டேஜ் ஆஃப் Stocks வந்து நெகட்டிவில் தான் இருக்குது. Sensex Sensex லேயும் வந்து பார்த்திங்கன்னா இருபது ஸ்டாக்கு நெகட்டிவ், வெறும் பத்து ஸ்டாக் தான் பாசிட்டிவ். கிட்டத்தட்ட sixty to seventy percentage of stocks வந்து நெகட்டிவில் தான் பர்ஃபார்ம் பண்ணியிருக்கு. தென் மிட் கேப் வந்து பார்த்தோம் அப்படின்னா மிட் கேப் தான் நிறையா பேர் Stocks வச்சுருப்பீங்க. மிட் கேப்பில் வந்து பார்த்திங்கனாலும் நிறைய Stocks வந்து பதினெட்டு ஸ்டாக் விழுந்திருக்கு, ஏழு ஸ்டாக் மட்டும்தான் பாசிட்டிவில் இருக்குது. மிட் கேப் செலக்டில் மிட் கேப் nifty அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா ஐம்பதில் முப்பது முப்பத்தொரு ஸ்டாக் வந்து நெகட்டிவ், பத்தொம்போது ஸ்டாக் வந்து தான் பாசிட்டிவ். ஃபின் nifty பதினாறு ஸ்டாக் வந்து நெகட்டிவ், நாலு ஸ்டாக் மட்டும்தான் பாசிட்டிவ். சரிங்களா? இதுதான் வந்து இன்றைக்கான போஸ்ட் மார்க்கெட்டு. நாளைக்கான ஸ்டாக் மார்க்கெட் வந்து எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நீங்களும் ஓனாக அனலைஸ் பண்ணி பாருங்கள். நான் இப்போ இந்த சொல்லக்கூடிய தகவல்கள்லாம் இப்படியே நடக்கணுங்கிற அவசியம் கிடையாது. நடக்காமல் போகிறதுக்கான வாய்ப்புகளும் நிறைய இருக்குது. ஏன்னா மார்க்கெட்டில் வந்து நம்ம எதிர்பார்க்கறதுக்கும் அப்பாற்பட்டு பல்வேறு விஷயங்கள் வந்து நடக்கும். அதனால் என்னோடய வியூவோட உங்கள் வியூ வந்து ஒத்து போகுதா அப்படிங்கிறத பாருங்கள். ஒத்து போகுது அப்படிங்கிற பட்சத்தில் Investment பண்ணுறதுக்கு முன்னாடி உங்களோட ஃபினான்ஷியல் அட்வைசரை ஒரு டைம் வந்து கன்சல்ட் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலுக்கு ஏதாவது ரெக்கமெண்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம வீடியோஸ் வந்து உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. ஃப்ரீ டிமாண்ட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறதுக்குன்னா லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். விருப்பம் இருக்கக்கூடிய நண்பர்கள் ஃப்ரீ டிமாண்ட் அக்கௌண்ட் வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. வெபினாரில் கலந்துக்கிறதுக்கு நம்ம ரெஃபரல் கீழே அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிங்கன்னா ஃப்ரீ வெபினார்லேயும் கலந்துக்கிறதுக்கு உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும். ஓகே, மீண்டும் இன்னொரு இது போன்ற பயனுள்ள வீடியோவில் சந்திக்கும் வரை தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம். Thank you.